நான் செல்வம் பேசுகிறேன் எங்களுடைய கோவை மாவட்டத்தின் ஆதிசைவ சிவாச்சாரிகள் கூட்டமைப்பு கோவை மாவட்டத்தின் மூலமாக ஆதி சுவாதி குரு பூஜை அதாவது எங்களுடைய குல குருவாகிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய ஜென்ம நட்சத்திர தினம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு வருஷமும் அவருடைய நட்சத்திர தினமாக குரு பூஜையாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம் எங்களுடைய குலகுருவாகிய ஆடி சுவாதி குரு பூஜையாக நான் கொண்டாடி வருகின்ற தினத்திலே சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அவருக்கு சிறப்பான முறைகளே பூஜை முறைகள் அனைத்தும் சிவாகாம முறையிலே நாங்கள் செய்து வருகின்றோம் இந்த வருஷம் அதுமாரி பார்த்தீங்கன்னா எங்களோட ஆடி சுவாதி குரு பூஜைக்கு நாங்கள் கோவை மாவட்டத்தினுடைய ஆதிசைவ சிவாச்சாரர்கள் கூட்டமைப்பு மூலயமாக கோவை மாவட்டத்தில் இளையர் பாலத்தில் உள்ள தாய் மூகாம்பிகையினுடைய ஆலயத்தில் வச்சு நாங்கள் இந்த வருஷம் பண்ணியிருக்கோம் காலையில் இந்த பாராயண் ஹோமத்துடன் வேத பாராயணம் நடைபெற்று முறைப்படி நம்ம சுந்தரமூர்த்தி அவருடைய திருவுருவ சிலைக்கு அபிஷேக ஆராதனை அனைத்தும் செய்யப்பட்டு திருமுறை விண்ணப்பங்கள் அனைத்தும் ஓதப்பட்டு இது அனைத்துமே காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மதியானம் ஒரு மணி அளவில் மகா தீபாராதனை செய்யப்பட்டு சுவாமியோட விக்கிரகத்தை சுவாமி பிரகாரத்திலேயே நம்ம திரு வீதி விழா அனைத்தும் செய்யப்பட்டு மகாதீபி அனைத்தும் செய்யப்பட்டு அன்னதான பிரசாதங்கள் அனைத்தும் நடைபெற்றப்பட்டது இது எல்லாமே எப்படி செஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் எங்களோட ஆதிசைவ சிவாச்சார கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் சுவாமிநாத சுவாமிநாதன் அவருடைய ஏற்பாட்டின்படி அவருடைய அறிவுறுத்தலின்படியும் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன் சிவாச்சாரர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுத்திலும்படியும் எங்களுடைய கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் சிவசிரிகள் இளைஞர் பேரமைப்பு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இதற்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை நிறைவு தேவை நாங்கள் செஞ்சிருக்கோம் ஒவ்வொரு வருஷம் இந்த விழாவானது மிக சிறப்பான முறையில் இருக்கிறது இந்த வருஷம் உலக சேமத்துக்காகவும் பாரத நாட்டில் உள்ள அனைத்து விதமான மக்கள் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த வேத திருமுறை பாராயணங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் மிகவும் சிறந்த முறையில் விளங்க வேண்டும் இந்து சமுதாயத்திற்கு கலாச்சாரங்கள் அனைத்தும் காப்பாற்றப்பட வேண்டும் சனாதன தர்மங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்க வேண்டும் இந்து மதம் அனைத்தும் நல்லபடியாக காப்பாற்றப்பட வேண்டும் சுவாமிக்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது தர்மங்கள் நிலை காட்டப்பட வேண்டும் நல்லபடியாக வழிபாட்டு முறைக்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது அனைத்து விதமான பிரார்த்தனை நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சுவாமியிடம் பிரார்த்திக்கப்பட்டு எங்களோட ஆதிசைவ சிவாச்சாரிகள் கூட்டமைப்பு மூலம் மூலமாக எங்களுடைய பிரார்த்தனை அனைத்து நிறைவேற்ற செய்யப்பட்டு மதியான ஒரு மணி அளவில் அன்னதான நிகழ்ச்சியும் செயற்பட்டது இதற்கான அனைத்துகளும் நடைபெற்றது நன்றி வணக்கம் எல்லாருக்கும் நமஸ்காரம் கோவை மாவட்டம் ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பின் சார்பாக இன்று கோவை மாவட்ட தலைவர் அவர்களின் வழிநடத்துதலின் மூலமாகவும் செயலாளர் அண்ணா அவர்களின் வழிகாட்டுதலிலும் கலிபோர்னியா சுவாமிநாத அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படியாகவும் நம்ம குலகுரு சுந்தரமூர்த்தி நாயனா சுவாமிகளோட குரு பூஜை என்று நடந்தது இந்த குரு பூஜையானது குழந்தைகளுக்கு அடுத்த ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் நம்ம குலகுரு யாரு நம்ம பண்பாடு நம்ம கலை நம்ம கலாச்சாரம் எல்லாருக்கும் நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிற தர்மங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு அடுத்து வர குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி குரு பூஜைனா என்னது இந்த சுவாமிகள்லாம் எதுக்காக நம்ம வழிபடுறோம் இவ்வாலை எதுக்காக நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கு அந்த குழந்தைகளோட வழிகாட்டுதலுக்காக தான் இந்த நிகழ்வுலாம் நடக்கிறதுன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன் அடுத்து வர்ற நிகழ்வுகளை இன்னும் இது இதை தவிர நம்ம சமய குருமார்களையும் நம்ம சமயத்துக்காக பாடுபட்டவாளையும் நம்ம அறநறியை போற்றுவாளையும் வலி வலியுறுத்துகிற மாதிரி நிறைய எல்லாம் குழந்தைகளுக்கு தரணும் நம்ம ஆதிசீவ சிவாச்சாரியார் சமூகத்துக்கு உண்டான எல்லா வழிமுறைகளையும் அடுத்து வர தலைமுறைகளான எல்லா குழந்தைகளையும் இதை வழிநடத்தி கொண்டு போகணும் இளைஞர் சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு ஆதரவு கொடுத்து என்ன வகையான சூழ்நிலையாக இருந்தாலும் இது போன்று நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அன்போட வேண்டிக்கிறேன் இன்னைக்கு காலம் பிறந்து எல்லா சிவஸ்திரீகளும் கோவை மாவட்டத்தில் இருக்கிற சிவஸ்திரீகளாகட்டும் சிவ கொழுந்துகளாகட்டும் இளைஞர் சமுதாயத்தில் இருக்கிறவாளாகட்டும் சிவாச்சாரியார் பெருமக்கள் எல்லாரும் அவாவா இனதர எல்லா விதமான வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்வுகளை நம்ம சமுதாயத்திற்காக வேண்டி நம்மளோட பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் போற்றுவதற்காக வேண்டி கலந்துருக்கா இது போல எல்லாரும் எல்லா நிகழ்வுகளையும் சேர்ந்து நம்ம இதை பண்ணணும் நம்ம சுவாமியோட அனுகிரகம் எப்போதும் எல்லாருக்கும் உண்டு நம்ம சமுதாயத்தோட வளர்ச்சிக்காக நம்மளோட என்ன வேலைகளா இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இது போன்ற நிகழ்ச்சிகளில் எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன் இது வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்வுகளும் கடவுளோட ஆசிர்வாதத்தாலும் நம்ம சுவாமியோட அனுகிரகத்தாலும் நடந்தது எல்லாருக்கும் நன்றி நமஸ்காரம்